இன்றைக்கி நாம் பார்க்குறது திருப்பதி லட்டு. சிம்பிளான சின்ன மெத்தடில் தான் செய்திருக்கேன். நம்ம வீட்டில் கால் படின்னு சொல்லக்கூடிய இரநூறு அந்த கப்பு வச்சுருப்போம் இல்லையா, அதில் ஒரு கப்பு எடுத்தோம்னா நூற்றி இருபது கிராம் வருது. அதிலே ஒரு கப்பு சர்க்கரை எடுத்தோம்னா இரநூத்தி முப்பது கிராம் வருது. ரொம்ப நம்ம டேஸ்ட்டு வந்து எந்த அளவுக்கு இருக்கும், திருப்பதி லட்டு போலயே இருக்குமா, அந்த மலையில் ஏழுமலையான் அந்த சன்னதியில் வாங்குறது போல் அப்படின்னா கண்டிப்பாக அது போல் நம்மளுக்கு நூறு சதவீதம் வராது. ஏன்னா அந்த மண்ணினுடைய மகிமை, பெருமாளினுடைய அந்த ஒரு ஆசி கிட்டத்தட்ட அதில் கொண்டு வரலாம். நீங்கள் நூறு சதவீதம் நெய்யிலே போட்டு இந்த பூந்தியை பொரிச்சிங்கன்னா கண்டிப்பாக தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு அதே ருசி வரும். நான் போட்டிருக்கிறது கொஞ்சமாக நெய்யும் நிறைய எண்ணெயும் போட்டிருக்கேன். ஒரு சிலர் கடலெண்ணெய் சேர்த்திங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வேரியேஷன் வரும். ரீஃபைண்ட் ஆயிலும் நெய்யும் சேர்த்திங்கன்னா அப்படி கொஞ்சம் முன்ன பின்ன வரும்.
இரநூறு கப்பு பிடிக்கக்கூடிய இந்த ஒரு கப் கடலை மாவு எடுத்திருக்கோம். இதை அளந்து பார்க்கும்போது நூற்றி இருபது கிராம் இருக்குது. அதை தனியாக கொட்டிக்கிறோம். இப்போ சர்க்கரை அதே அளவு எடுக்கிறோம் கோபுரமாகவே. இதை பார்க்கும்போது பாருங்கள், இந்த இரநூத்தி முப்பது கப்பில் ஒரு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை போட்டுக்கிறோம். மாவில் ஒரு டேபிள் ஸ்பூன் பச்சரிசி மாவு போட்டுக்கிறோம். சர்க்கரையை ஒரு கால் மணி நேரம் அப்படியே தேய்ச்சி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கரைஞ்சி கொடுத்துரும். இப்போ பால் திருப்பி ஒரு பங்காக பண்ணிக்கிறோம். மாவில் ஒரு பிஞ்சு உப்பு, ஒரு பிஞ்சு சோடா உப்பு கலந்துட்டு ஒரு கப் மாவை கலந்து கலந்து விடுறோம். சர்க்கரை கலந்த அந்த மா அந்த பாலை. இப்போ ஒன்னே கால் பங்கு பால் பிடிக்கும். நான் கால் பங்கு தண்ணி போட்டுக்கிறேன். நீங்கள் ஒன்னே கால் பங்கு பாலே விட்டுக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சி இருக்குது. இப்போ கொஞ்சம் நெய் போட்டு முந்திரி வறுத்து ஒரு நிமிஷம் கழித்து உலர் திராட்சை போட்டு அது ஒரு நிமிஷம் கழித்து கிராம்பு போட்டுக்கிறோம். நல்லா அந்த நல்லா எல்லாமே வறுபட்டோன்னு எடுத்து தனியாக வச்சிட்றோம். இதில் இருக்க நெய்யோடையே நாம் எண்ணெயை ஊற்றி பூந்தி போட்டுக்கலாம். அதனால் முன்கூட்டியே இப்படி எடுத்து வச்சுக்கலாம். அதாவது கால் கிலோ கடலை மாவு போட்டிங்கன்னா அரை கிலோ சர்க்கரை வேணும். அதுதான் அந்த கிராமில் பார்க்கும்போது. இப்போ நான் கடலெண்ணெய் போட்டிருக்கேன், தேவையான அளவு. ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். நீங்கள் ரீஃபைண்ட் ஆயில் பாதி, நெய் பாதி போட்டுக்கலாம். வெறும் நெய்யிலேயே கூட பொரிக்கலாம். இந்த ஜல்லிக்கரண்டி பாருங்கள், இது போல் பூந்தி கரண்டி இருக்கணும். அடியில் சொர சொரன்னு இருந்ததுன்னா தான் நல்லா முத்துக்கள் அழகாக விழும். இப்படி நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இது ஒரு இரநூறுபா இருக்கும். இப்போ எண்ணெய் நாற்பது சதவீத காய்ச்சலில் இருக்குது. அந்த ஒரு துளி போட்டோன்னே உடனே மேலே மாவு வரணும், அதுதான் பதம். இப்போ கணக்காக எண்ணெய்க்கு தகுந்தது போல் மாவை விடணும். தேய்ச்சி தேய்ச்சே விட்டுக்கலாம். கரண்டியோட அடிபாகத்தினால தேய்க்கணும். அடியில் கட்டியாக பிடிச்சதுன்னா எண்ணெய் காயறத்துக்கு ஹீட்டு பத்தலை. சவட சவடையாக பட்டை பட்டையாக இருந்ததுன்னா மாவு தண்ணியாக இருக்குன்னு அர்த்தம். கொஞ்சமாக நீங்கள் கடலை மாவு சேர்த்துக்கலாம். இது ஒரு அறுபது சதவீதம் வெந்து வரணும்.
பூந்தி லட்டுக்கு போல் உடனே சாஃப்டாக எடுத்துடக்கூடாது, காரா பூந்தி போல் கரகரன்னு எடுத்துடக்கூடாது. நல்லா ஓரளவுக்கு வெந்திருக்கணும். அதை தொட்டு பார்த்தீங்கன்னா மொறுமொறுன்னு இருக்கக்கூடாது. இப்போ பாருங்களேன், வத வதன்னே இருக்கணும் இப்படி. இப்போ இதை இது போல் ஒரு நாற்பது சதவீத அனல்லையே எல்லாமா நல்லா பொரித்து எடுத்துருங்க. எண்ணெய்க்கு தகுந்தது போல் கணக்காக விடுங்க. இந்த இது பாருங்க, இதில் ஒரு ரெண்டு கைப்பிடி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வைக்கிறோம், சர்க்கரையை கொட்டுறோம். அந்த கப்புலையே அரை கப்பு தண்ணி சரியாக இருக்கும். ஒரு முப்பது சதவீத அனல்லே அப்படியே கொதிக்க விடுங்க. இப்போ இந்த பூந்தியில் ஒரு நாலு கைப்பிடி போட்டு மிக்சியில் அரைச்சி கொண்டு வந்து இதில் போட்டுக்கலாம். முழு பூந்திகளை கைகளால் பிசைஞ்சு பிசைஞ்சு விடணும். அப்போ தான் சீக்கிரமாக ஜீராவை ஃபுல்லாக இழுத்துக்கும், டேஸ்ட் அருமையாக இருக்கும். பதம் பாருங்கள், ஒரு மூணு நிமிஷத்தில் இதுதான் கம்பி பதங்கிறது. அதாவது ஃபுல்லாக கம்பி தெரியணும். இப்போ சுவிட்சை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பூந்திகளை கொட்டுறோம். நல்ல கேரமல் ஆயிரும். ஏன்னா நம்ம சர்க்கரை போட்டு பாலோடு கலந்து போடும்போது இந்த பூந்தி கேரமல் ஆகி நல்லா கலர் கொடுத்துரும். ஏலக்காய் தட்டி வச்சுருக்கோம், கொஞ்சமாக பச்சை கற்பூரம். நல்லா இதை ஒரு மத்துனால லைட்டாக ஸ்மேட்ச் பண்ணி விட்டு ஒரு அரை மணி நேரம் விட்டு இப்போ பார்க்குறோம். பாருங்கள், நல்லா பிடிக்கிற பதம் இருக்குது பாருங்கள் மாய்ச்சரோட. இப்போ நம்ம எடுத்து வச்ச பொருட்கள் எல்லாம் போட்டுக்கிறோம். டைமண்ட் கல்கண்டு போட்டுக்கிறோம். நல்லா கிளறி கொடுத்து நல்லா மாய்ச்சரோடு இருக்கும், உதிர்ந்தெல்லாம் வராது. நெய் நான் ஒரு டேபிள் ஸ்பூன் விடுறேன். நீங்கள் இந்த இடத்துல நாலு டேபிள் ஸ்பூன் வரையிலும் விட்டுக்கலாம்.
கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமாஞ்சிகம். கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வா சந்தியா பிரவர்த்ததே. உத்திஷ்ட நரசார்தூல கர்த்தவ்யம் தெய்வமாஞ்சிகம். உத்திஷ்டோத்திஷ்ட கோவிந்த உத்திஷ்ட கருடத்வஜ உத்திஷ்ட கமலாகாந்த த்ரைலோக்கியம் மங்களம் குரு.